போற போக்க பார்த்தா அதிமுக கட்சிக்குள்ள இன்னும் நிறைய பிரச்சனைகள் வெடிக்கும் போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா கோவை மாவட்டம் பக்கத்துல உள்ள அன்னூர்ல வந்து முன்னாள் முதல்வரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா வந்து நடத்தினாங்க. இந்த பாராட்டு விழாக்கான காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலகட்டத்துலதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து சிறப்பா தொடங்கி வச்சாங்க. இதுக்காண்டி நாங்க அவருக்கு பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் வந்து பாராட்டு விழா நடத்தினாங்க. ஆனா இந்த ஒரு பாராட்டு விழால முன்னாள் அமைச்சரான Sengottaiyan அவர்கள் வந்து கலந்துக்காம புறக்கணிச்சிட்டாரு. இது சம்பந்தப்பட்ட கேள்வியை வந்து அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பாராட்டு விழா நடத்தின விழாக்குழு வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்ன மீட் பண்ணி பேசினாங்க. நான் வந்து அவங்க கிட்ட ஒரு சில கோரிக்கைகளை வந்து வச்சேன். எங்களை இவ்வளோ தூரம் வாழ வச்ச புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்டோவும் உங்களோட கட் அவுட்ல வந்து இல்ல, புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்களோட போட்டோவும் அப்படி கட் அவுட்ல வந்து இல்ல. அப்படி இல்லாம எப்படி வந்து இருக்கலாம்? ஏன்னா இந்த ஒரு திட்டத்தை ஜெயலலிதா காலகட்டத்தில இருந்து தான் வந்து தொடங்கி வச்சாங்க. 2011 தான் இந்த ஒரு திட்டத்துக்கான அடித்தளமே போடப்பட்டு அப்ப வந்து பாத்தீங்கன்னா நிதி ஒதுக்குனாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க 2 பேரோட போட்டோஸும் இல்லைன்னா எப்படி அப்படின்னு நான் வந்து அவங்க கிட்ட கோரிக்கை வந்து வச்சேன். இதனாலதான் இந்த விழால நான் வந்து கலந்துக்கல அப்படின்னு Sengottaiyan அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, என்னப்பா Sengottaiyan அவர்கள் வந்து இப்படி ஓப்பனா வந்து பேசிட்டாரு, இவர் பேசின விஷயத்த பார்க்கும்போது Sengottaiyan அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல அதிருப்தியில இருக்காரு அப்படின்றது கிளீனா தெரியுதேப்பா, ஏன்னா ஓப்பனா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு அப்படின்னு பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல Sengottaiyan அவர்கள் அதிருப்தியில இருக்கிறதும் நியாயமான விஷயம் தாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில அதிமுகனால எந்த ஒரு சாதனையுமே பண்ண முடியல. இதே 2024 தேர்தல்ல இவங்க மட்டும் என்டிஏ கூட கூட்டணி வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக வந்து 2024 தேர்தல்ல 10 எம்பி சீட்ஸை வின் பண்ணிருப்பாங்க. இதனால 2 மத்திய அமைச்சர் பதவி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா அவங்க என்னடானா, இல்லப்பா நாங்க என்னதான் ஆனாலும் பாஜக கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்னு இது மாதிரி பாஜக மேல எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. சரி, இதுதான் இப்படி பண்ணாங்க அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களையாவது வந்து கட்சிக்குள்ள வந்து ஒன்றிணைச்சிருக்கலாம். ஆனா ஓபிஎஸ் அவர்களையே ஒற்றை தலைமை இரட்டை தலைமை அப்படின்னு சொல்லி அவரே வந்து கழட்டி விட்டுட்டாங்க. இதனால வந்து அதிமுக கட்சிக்குள்ளே பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்குங்க. ஆனா இவ்வளவு நாள் அதிமுக கட்சிக்குள்ள என்னதான் பிரச்சனைகள் போனாலும் அது எதுவுமே வெளியே தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சீனியர் லீடர்ஸும் அதிருப்தியை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா. இதுதாங்க ஒரு பிரச்சனையா வந்து மாறி இருக்கு. ஏன்னா இப்போ வந்து முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லாம தவிர்த்திருக்கலாம். இல்லப்பா எனக்கு வேலை இருந்துச்சு அதனால அந்த ஃபங்க்ஷனுக்கு போக முடியல அப்படின்னு இந்த மாதிரி வந்து கேஷுவலா சொல்லி விட்டுருக்கலாம். ஆனா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்றாரு, வெளிப்படையா சொல்றாரு அப்படின்னா இதுல இருந்தே தெரியுது அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல பெரிய அதிருப்தியில இருக்காரு அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து புரியுதுங்க. இப்ப அதிருப்திகள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சோடனே இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பிளான் பண்ணிட்டாரு அப்படின்னா, கூட்டணியை வந்து வலுவா அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட எப்ப கூட்டணியை பத்தி கேட்டாலும் அவர் வந்து பாஜகவுக்கு எதிராக வந்து பேசுவாரு. நாங்க யாரு கூட வேணா கூட்டணி வைப்போம், பாஜக கூட மட்டும் இனிமேல் கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையுமே இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுப்பாரு. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட கூட்டணியை பத்தி கேட்டோம் அப்படின்னா, இன்னும் வந்து எலெக்ஷனுக்கு நாள் இருக்குப்பா, அது வரைக்கும் நாங்க முடிவு பண்ணுவோம், எப்படியும் நாங்க 2026 தேர்தலுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி வந்து அமைப்போம் அப்படின்னு இது மாதிரி பொத்தாம் பொதுவா வந்து பதில் சொல்றாரு. இப்ப வந்து பாஜகவை எதிர்த்து வந்து பேசுறதுல. சோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் கட்சிக்குள்ளே பல அதிருப்திகள் வந்து உருவானனால இப்ப வந்து கூட்டணியை வலுவா வந்து அமைக்கணும்னு எடப்பாடி அவர்கள் முடிவெடுத்துட்டாரோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.